Praise the Lord. இன்றைக்கும் கூட கர்த்தருடைய மகிமை நம்முடைய வாழ்க்கையில காண நாம் என்ன செய்ய வேண்டும் என்று இந்த வேத பகுதி நமக்கு சொல்லுகிறது. லேவியராகமம் 9வது அதிகாரம் 6வது வசனத்துல நம்ம வாசிக்கும் பொழுது, அப்பொழுது மோசே, கர்த்தர் கட்டளையிட்ட இந்த காரியத்தை செய்யுங்கள், கர்த்தருடைய மகிமை உங்களுக்கு காணப்படும் என்றான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கும் பொழுது நம்ம அநேகரை பார்த்து அநேக காரியங்கள் செய்ய உற்சாகப்படுகிறோம். ஆனா இந்த வேத பகுதி நமக்கு சொல்லுகிறது, கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில என்ன காரியத்தை வைத்திருக்கிறாரோ, என்ன கட்டளையிட்டிருக்கிறாரோ அதை நாம் செய்யும் பொழுது கர்த்தருடைய மகிமை நம்முடைய வாழ்க்கையில காணப்படும். ஹல்லேலூயா. நம்முடைய பரம தகப்பன் நம்முடைய வாழ்க்கையில எது நன்மையான காரியம் என்பதை அவர் அறிந்திருக்கிறார். அதற்கேற்றபடி அவருடைய சித்தம் நம்முடைய வாழ்க்கையில நிறைவேற நம்மை ஒப்பு கொடுக்கும் பொழுது, அந்த காரியங்களை நம்ம செய்யும் பொழுது தேவனுடைய மகிமை நாம் காண முடியும். ஹல்லேலூயா. அந்த வேத பகுதியில அந்த அதிகாரம் முழுவதும் நாம் தொடர்ந்து வாசிக்கும் பொழுது அந்த 23வது வசனத்தின் கடைசி பகுதி இப்படி சொல்லுகிறது, அப்பொழுது கர்த்தருடைய மகிமை சகல ஜனங்களுக்கும் காணப்பட்டது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்களை பாருங்க, வனாந்தரத்துல கர்த்தர் ஆச்சரியமாய் அவர்களை வழிநடத்தி வந்தார். அவருடைய வஸ்திரமும் காலணிகளும் பழையதாய் போகவில்லை என்று வேத பகுதி நமக்கு சொல்லுகிறது. ஒவ்வொரு நாளும் அவர்களுக்கு தேவையான மன்னாவை கொடுத்து அவங்களை போஷித்து வந்தார். வாரத்தின் 5 நாளிலும் காலைதோறும் அவர்களுக்கு ஏற்ற மன்னாவை கொடுத்து ஆறாவது நாளிலே ஆறாவது நாளுக்கும் ஏழாவது ஓய்வு நாளுக்கும் சேர்த்து அவர்களுக்கு மன்னாவை கொடுத்து போஷித்து வந்தார். அவர் வனாந்தரத்தில் 40 வருடமாய் இருந்த பொழுதும் கர்த்தர் அவர்களை தேவைகளை அற்புதமாய் சந்தித்து வந்தார். ஹல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில கூட நம்ம கர்த்தருடைய சித்தத்தை, கர்த்தர் நமக்கு நியமித்த காரியத்தை நம்ம ஒவ்வொன்றாக செய்யும் பொழுது, அவருடைய கற்பனைகளை நம்முடைய வாழ்க்கையில நம்ம கை கொள்ளும் பொழுது தேவனுடைய மகிமையை நாம் நிச்சயமாக காண முடியும். ஹல்லேலூயா. அநேக சூழ்நிலைகளில் நம்ம மற்றவர்களை பார்த்து நம்ம சோர்ந்து போகிறோம். ஆனா இந்த வேத பகுதி சொல்லுகிறது, கர்த்தர் கட்டளையிட்ட இந்த காரியத்தை செய்யுங்கள். நம்முடைய வாழ்க்கையில கர்த்தருடைய சித்தத்துக்கு நம்ம ஒப்பு கொடுத்து அவருடைய காரியம் நம்முடைய வாழ்க்கையில நிறைவேற நம்ம ஒப்பு கொடுக்கும் பொழுது நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில தேவனுடைய மகிமையை காண்போம். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாமா? எங்களை ஒரு விசை கூட கர்த்தாவே உம்முடைய கரத்துல நாங்க ஒப்பு கொடுத்து நாங்க ஜெபிக்கிறோம் ராஜா. தகப்பனே ஸ்தோத்திரம். உம்முடைய சித்தம் எங்க வாழ்க்கையில நிறைவேற எங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ராஜா. அப்பா ஸ்தோத்திரம் ராஜா. உம்முடைய கரத்துல எங்களை தாழ்த்தி நாங்க அர்ப்பணிக்கிறோம். நீங்க பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. தேவ மகிமை எங்களுடைய வாழ்க்கையில வெளிப்படட்டும். ஆசீர்வதியும் பொறுப்படுத்திக் கொள்ளும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.